குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
2D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்திக் மற்றும் அரவிந்த் சுவாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் 27 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
மனித குலத்தின் வெற்றி போர்க்களத்தில் இல்லை. ஐக்கிய நாடுகள் சபையின் 79வது பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி பேசினார். மனிதகுல வரலாற்றில் நடந்த மிகப்பெரிய தேர்தலில் மூன்றாவது முறையாக சேவை செய்ய இந்திய மக்கள் வாய்ப்பு வழங்கினர். உலக மக்கள் தொகையில் 6ல் 1 பங்கு மக்களின் குரலை இங்கு எதிரொலிக்க வந்துள்ளேன். இந்தியாவில் 25 கோடி பேரை வறுமையில் இருந்து அகற்றியதுடன் நிலையான வளர்ச்சி சாத்தியம் என்பதை உணர்த்தியுள்ளோம். மனித குலத்தின் வெற்றி கூட்டு பலத்தில் தான் உள்ளது, போர்க்களத்தில் அல்ல. உலகளாவிய அமைதி மற்றும் வளர்ச்சிக்கு சர்வதேச அமைப்புகளில் சீர்திருத்தம் முக்கியம். உலக அமைதி மற்றும் பாதுகாப்புக்கு பயங்கரவாதம் மிகப்பெரிய அச்சுறுத்தலாக தொடர்கிறது. மறுபுறம் சைபர் பாதுகாப்பு, கடலோர பாதுகாப்பு மற்றும் விண்வெளி ஆகியன புதிய அச்சுறுத்தலாக உருவெடுத்துள்ளன. தொழில்நுட்பத்தின் பாதுகாப்பான மற்றும் பொறுப்பான பயன்பாட்டுக்கு சமமான ஒழுங்குமுறை தேவை. டிஜிட்டல் பொது கட்டமைப்பு என்பது ஒரு பாலமாக இருக்க வேண்டும், தடையாக இருக்கக்கூடாது. உலக நலனுக்காக டிஜிட்டல் பொது கட்டமைப்பை பகிர்ந்து கொள்ள இந்தியா தயாராக உள்ளது. இந்தியாவை பொறுத்தவரை ஒரே பூமி, ஒரே குடும்பம், ஒரே எதிர்காலம் என்பதை உறுதியாக நம்புகிறோம் என பிரதமர் மோடி பேசினார்.
भारत में 250 मिलियन लोगों को गरीबी से बाहर निकालकर हमने यह दिखाया है कि sustainable development can be successful. Success का हमारा यह अनुभव हम ग्लोबल साउथ के साथ साझा करने के लिए तैयार हैं।
அமெரிக்கா பயணம் ஓவர், டெல்லி புறப்பட்டார் மோடி. பிரதமர் மோடி 3 நாள் அரசுமுறை பயணமாக செப்டம்பர் 21ல் அமெரிக்கா சென்றார். அமெரிக்க அதிபர் ஜோ பைடனை சந்தித்து பேசினார். தொடர்ந்து குவாட் அமைப்பின் உச்சி மாநாட்டில் பிரதமர் மோடி உரையாற்றினார். நியூயார்க்கில் ஐக்கிய நாடுகள் சபையில் நடந்த உச்சி மாநாட்டிலும் பங்கேற்றார். இதற்கிடையில் இந்திய வம்சாவளியினரை சந்தித்தார். பன்னாட்டு நிறுவனங்களின் தலைமை நிர்வாகிகளை சந்தித்து பேசினார். இப்போது 3 நாள் பயணத்தை முடித்துக் கொண்டு மீண்டும் டெல்லி புறப்பட்டுள்ளார் மோடி.
திருப்பதி லட்டில் குட்கா பாக்கெட் வெடித்தது அடுத்த சர்ச்சை.
మా మమ్మీ వాళ్ళు తిరుపతి వెళ్ళొచ్చారు. తిరుమల కొండ మీద గుట్కా, అంబర్ నిషేధం. కానీ లడ్డు తయారు చేసే వాళ్ళు మాత్రం యథేచ్ఛగా తింటున్నారు. ఈ పొట్లం అదే. మరి అది అంబరు తినకముందు పొట్లమా, తిన్నాక వాడు మలిచి లడ్డూలో పెట్టాడు, ఆడే పుణ్యం కట్టుకున్నాడు. కానీ ప్రస్తుతం పరిస్థితి ఇలా ఉంది.
தெலுங்கானா கொல்லக்குடேம் பகுதியைச் சேர்ந்தவர் பத்மா. இவர் கடந்த 19ஆம் தேதி திருப்பதியில் தரிசனம் செய்துவிட்டு லட்டு பிரசாதத்துடன் வீடு திரும்பியுள்ளார். வீட்டில் லட்டை சாப்பிட எடுத்தபோது அதில் குட்கா பாக்கெட் இருந்ததாக கூறப்படுகிறது. ஷாக்கான பத்மா தனது குடும்பத்தாருடன் இது தொடர்பாக வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார்.
లడ్డు ఓపెన్ చేయగానే ఈ ప్యాకెట్ వచ్చేసింది. ప్యాకెట్ ఏంటని ఓపెన్ చేస్తే అందులో ఏదో నల్లగా స్మెల్ వస్తుంది. అది అంబర్ సిగరెటో అంబర్ ప్యాకెటో ఏంటో, అంబరే అనుకుంటున్నాను, లేదంటే సిగరెట్ మలిసాడో ఏదో.
ఏంటది?
వద్దులే, నవిలి పడేసింది.
ఇంగో,
స్మెల్ ఘోరంగా వస్తుంది, ఘోరంగా వస్తుంది ఆ స్మెల్.
ఆల్రెడీ చూసినాను, నాకు గలీజ్గా వస్తుంది అది.
ఈ పక్క నవిలి ఏడించాలో అర్థం
నవిలి అందులో పెట్టి ఇంకా
దాంట్లో వేసారు, నాకు తెలిసి
కాక లేసాడు.
ముద్ద పెట్టాడు.
దాంట్లో వేసినట్టు పిసికేసారట లడ్డు.
అది.
தொடர்ந்து பத்மா கூறுகையில், ஒவ்வொரு மாதமும் திருப்பதி செல்வது வழக்கம். இந்த முறை நடந்த சம்பவம் அதிர்ச்சியாக உள்ளது. மிகவும் கவலை அளிக்கிறது. இதற்கு காரணமானவர்கள் குறித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறியுள்ளார். ஏற்கனவே திருப்பதி லட்டு பிரசாதத்தில் விலங்குகள் கொழுப்பு கலக்கப்பட்டதாக வெளியான தகவல் உலகம் முழுவதும் உள்ள இந்து பக்தர்களை அதிர வைத்தது. இந்த சர்ச்சை அடங்குவதற்குள் திருப்பதி லட்டு குறித்து பெண் வெளியிட்டுள்ள பகீர் வீடியோ வைரலாகி வருகிறது.
தமிழகத்தில் இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்ய வாய்ப்பு. வங்கக்கடலில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதனால் காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாக வாய்ப்புள்ளது என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் வட, தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் இன்று மணிக்கு 40 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசலாம். பலமான தரைக்காற்று, இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்யலாம். வரும் 29ஆம் தேதி வரை இதே நிலை நீடிக்க வாய்ப்புள்ளது. சென்னையில் வானம் மேகமூட்டமாக காணப்படும். ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது.
இந்தியாவிலேயே புல்லட் ரயில்கள் தயாரிக்க ஒப்பந்தம் இறுதியானது. BEML எனப்படும் பாரத் எர்த் மூவர்ஸ் லிமிடெட் பொதுத்துறை நிறுவனமாகும். கேரள மாநிலம் பாலக்காடு அருகே கஞ்சிக்கோட்டில் இயங்கி வருகிறது. பெங்களூரு, மைசூரு, கோலார்கனி ஆகிய இடங்களிலும் ஆலைகள் உள்ளது. மெமு ரயில் பெட்டிகள், பாசஞ்சர் ரயில் பெட்டிகள், ரயில் உபகரணங்கள், பாதுகாப்பு துறைக்கான உபகரணங்களும் தயாரித்து வருகிறது. இப்போது இந்தியாவின் முதல் புல்லட் ரயிலை தயாரிக்கும் ஒப்பந்தத்தை பெற்றுள்ளது. மும்பை அகமதாபாத் புல்லட் ரயில் தயாரிக்கும் பணி BEML வசம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. 8 பெட்டிகள் கொண்ட 2 புல்லட் ரயில்கள் தயாரிக்கப்பட உள்ளது. மணிக்கு 250 முதல் 280 கிலோமீட்டர் வேகத்தில் இந்த புல்லட் ரயில் இயங்கும். ஒரு புல்லட் ரயில் தயாரிக்க 200 முதல் 250 கோடி ரூபாய் வரை செலவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. புல்லட் ரயில் தயாரிப்பு பணிகள் முடிந்து 2026இல் ரயில்வேக்கு அளிக்கப்படும் என BEML நிறுவனம் கூறியது.
TNPSC விடைத்தாள் திருத்தத்தில் புதிய GIS முறை அறிமுகம். TNPSCயால் நடத்தப்படும் குரூப் 1, குரூப் 2 தேர்வுகளில் OMR தாளில் விடையளிக்கும் வகையில் முதல் நிலை தேர்வு நடத்தப்படுகிறது. அதில் தேர்வானவர்களுக்கு விரிவான விடையளிக்கும் வகையில் முதன்மை தேர்வு நடத்தப்படுகிறது. இவற்றின் மதிப்பெண் திருத்தத்தில் முறைகேடுகள், குளறுபடிகள் நடப்பதாக புகார்கள் எழுகின்றன. அவற்றை தடுக்க GIS முறையில் இயங்கும் மென்பொருளை பயன்படுத்த TNPSC நிர்வாகம் முடிவு செய்துள்ளது. இந்த மென்பொருள் விடைத்தாள்களை ஸ்கேன் செய்து திருத்தி பேராசிரியர்களிடம் வழங்கும். அவர்கள் TNPSC வழங்கியுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு மதிப்பெண் வழங்குவர். விடையை படித்து பார்த்து மதிப்பெண் வழங்க நேரம் தரப்படும். அதற்கு முன்னதாக மதிப்பெண் வழங்க இந்த மென்பொருள் அனுமதிக்காது. பின் பாடவாரியாக மதிப்பெண்கள் கணக்கிடப்பட்டு இறுதி மதிப்பெண் வழங்கப்படும். இவை அனைத்தும் GIS எனப்படும் புவி தகவல் அமைப்பு மூலம் ஒருங்கிணைக்கப்பட்டு கண்காணிக்கப்படும். இந்த நடைமுறை அடுத்த ஆண்டு பிப்ரவரியில் நடக்கும் குரூப் 2 முதன்மை தேர்வில் அமலாகும் என TNPSC அதிகாரிகள் தெரிவித்தனர்.